Welcome to LOOK AND AWARE. இது மக்களுக்கான விழிப்புணர்வு தளம். ஒவ்வொரு நாளும் கிராம மக்களுக்கான பல்வேறு விழிப்புணர்வு தகவல் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படி இன்றைக்கி நான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற பல்வேறு கிராம ஊராட்சி அமைப்புகளை பார்த்தீங்கன்னா நகராட்சியோடையும் மாநகராட்சியும் இணைக்கிறதா வந்து நம்ம அரசாங்கம் வந்து ஒரு அறிவிப்பை திடீர்னு இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. இருபத்தி ஆறு ஒன்பது இந்த டேட்டில் வெளியிடப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து மாநகராட்சியோட இணையும் ஊராட்சிகள் அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் என்னென்ன பஞ்சாயத்துலாம் வந்து டிசால்வ் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து இணைக்கப்பட உள்ள ஊராட்சி அமைப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா மாநகராட்சியோட நாலு நகராட்சிகள் வந்து சேருது, பேரூராட்சிகள் வந்து ஏழு சேருது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கிராம பஞ்சாயத்துகள் பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஆறு கிராம பஞ்சாயத்துகளை பல்வேறு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க மாநகராட்சியோட சேர்க்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நூற்றி தொண்ணூற்றி ஆறு கிராம பஞ்சாயத்துகளை நகராட்சியோட சேர்க்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் புதுசாக உருவாக்கப்பட்ட நகராட்சிகளில் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு கிராம பஞ்சாயத்துகளையும் இருபத்தி நாலு பேரூராட்சிகளையும் இணைக்கப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. புதுசாக உருவாக்கியுள்ள மாநகராட்சியில் பார்த்திங்கன்னா நாலு கிராம பஞ்சாயத்தையும் ஒரு பேரூராட்சியும் சேர்க்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஆக நானூற்றி அறுபது கிராம ஊராட்சிகளை இணைக்கப்பட இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இறுதி அறிவிக்கை வெளியிடப்பட்டு திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை மற்றும் காரைக்குடியில் ஆல்ரெடி மாநகராட்சியோடு இணைக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளையும் சொல்லியிருக்காங்க. அதில் ரெண்டு வந்து பேரூராட்சியும் நாற்பத்தி ஆறு கிராம பஞ்சாயத்தை ஆல்ரெடி நாங்கள் இணைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல அந்த மாநகராட்சியோட சேர்க்கப்படுற இரநூத்தி முப்பத்தி ஆறோட பட்டியல் கொடுத்துருக்காங்க மாவட்ட வாரியாக. அப்படி பார்க்கும்போது செங்கல்பட்டு தாம்பரத்தில் பதினெட்டு கிராம உள்ளாட்சிகளையும், காஞ்சிபுரமில் பதினொன்று, நாகர்கோவிலில் ஆறு, கரூரில் ஆறு, ஓசூரில் ஒன்பது, மதுரையில் பதிமூணு கிராம பஞ்சாயத்துகள் மற்றும் ஒரு பேரூராட்சி, கோயம்புத்தூரில் ஒரு நகராட்சி, நாலு பேரூராட்சி, பதினோரு கிராம உள்ளாட்சி. அடுத்து பார்த்திங்கன்னா கடலூரில் பதினாறு, திண்டுக்கல்லில் பத்து, ஈரோடில் ஏழு, சேலமில் அஞ்சு கிராம பஞ்சாயத்துகள் மற்றும் ரெண்டு பேரூராட்சிகள், கும்பகோணமில் பதிமூணு, தஞ்சாவூரில் பதினாலு, தூத்துக்குடியில் ஏழு, அண்ட் then திருச்சிராப்பள்ளியில் முப்பத்தி எட்டு, திருநெல்வேலியில் பன்னெண்டு, திருப்பூரில் பன்னெண்டு, ஆவடியில் பத்தொன்பது, நகராட்சிகள் பார்த்திங்கன்னா மூணு, அண்ட் then Sivakasi பார்த்திங்கன்னா ஒன்பது. இப்படி இத்தனை கிராம பஞ்சாயத்துகளையும், அதாவது இரநூத்தி முப்பத்தி ஆறு கிராம பஞ்சாயத்துகளையும் நாலு நகராட்சிகளையும், அடுத்து பார்த்திங்கன்னா ஏழு பேரூராட்சிகளையும் இப்போ உருவாக்கப்பட்ட மாநகராட்சியோடு இணைக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்றத ஒரு ப்ரெஸ்பெக்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இத்தனை நாள் ஒரு கிராமமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், வெளிப்படைத்தன்மையை தெரிஞ்சுக்கணும், இல்லை நம்ம கிராம ஊராட்சியில் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம இன்வால்மெண்ட் ஆகணும் அப்படின்னா நமக்கு கிராம சபை அப்படின்ற ஒரு அமைப்பெலாம் நம்மளுக்கு இருந்தது. அதன் வழியாக நம்ம நிறைய விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இப்போ எழுபத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்டத்தின் கீழே நகரப்புற உள்ளாட்சிகள் போகும்போது மக்களுடைய அதிகாரம் பார்த்திங்கன்னா படிப்படியாக வந்து பறிக்கப்படும். இப்போ இதுக்கு முன்னாடி கிராமத்தில் இருக்க ஒவ்வொருத்தவங்களும் நாலு பேருக்கு ஓட்டு போட்டிருந்தோம். ஆனால் நகராட்சியோ மாநகராட்சியோ பேரூராட்சியோ போயிட்டாங்கன்னா ஒரு நபர் ஒருத்தருக்கு தான் நம்ம ஓட்டு போடுறோம், ஒரு மக்கள் பிரதிநிதி தான் வந்து செலக்ட் பண்ணி வைக்கிறோம். அப்போ பல மக்கள் பிரதிநிதி இருந்தே கூட சில ஃபங்க்ஷன்ஸ் ஃபங்க்ஷனரிஸ்லாம் வந்து ப்ராப்பராக நடக்காத பட்சத்தில் இது அதிகார குவியல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ எப்படி வந்து நம்ம மாநில அரசாங்கம் வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட வந்து எங்களுக்கு அதிகார பரவலாக்கி கொடுங்க, எங்களுக்கான அதிகாரத்தை கொடுங்கன்றாங்களோ, அதே பேசிகிட்டு இருக்க மாநில அரசாங்கம் இன்னைக்கு வந்து பல்வேறு கிராம ஊராட்சியில் வந்து ஜனநாயக படுகொலை வாயிலாக இது மாதிரியான முயற்சியை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்குன்னு வளர்ச்சியே இருக்கக்கூடாதா அப்படின்றதெல்லாம் இல்லை. இப்போ இங்கே எடுத்திருக்க ஐநூற்றி ஆறு பஞ்சாயத்துகளில் கிட்டத்தட்ட நூறு இரநூறு பஞ்சாயத்துகள் நல்லா வளர்ந்த பஞ்சாயத்துகளாக இருக்குது. சென்னை ஒட்டியுள்ள, கோயம்புத்தூர் ஒட்டியுள்ள, திருச்சி ஒட்டியுள்ள பஞ்சாயத்துகளாக இருக்குது. அப்போ அது மாதிரியான பஞ்சாயத்துகளை வந்து அவங்க மகர மாநகராட்சியோடையோ இல்லை நகராட்சியோ இணைக்கணும்னா கூட அந்த பஞ்சாயத்தில் பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்பு கூட்டம் நடத்துகிற விஷயங்களோ, அல்லது கிராம சபையோட ஒப்புதல் பெற வேண்டிய விஷயங்களோ, அல்லது பிடிஓ ஆஃபீஸ் லெவலில் மீட்டிங்ஸ், கலெக்டர் ஆஃபீஸ் லெவலில் மீட்டிங், இது மாதிரியான மீட்டிங்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்களா? மக்கள் பிரதிநிதிகளை தாண்டி மக்கள்கிட்ட வந்து இந்த கருத்து கேட்பெல்லாம் கேட்டிருக்காங்களான்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ வந்து ஜஸ்ட் ஒரு நாலு செவரில் இருக்க ஆஃபீஸில் உட்காந்துட்டு ஒரு அறிவிப்பனை வெளியிடுற விஷயம்தான் இன்றைக்கி இருக்கிற சிஸ்டம் வந்து பண்ணிகிட்டு இருக்க ஒரு சூழலை வந்து பார்க்குறோம். இதை தாண்டி ஊரக உள்ளாட்சி அமைப்பின் கீழே வழங்கப்பட்ட உதவிகள் வந்து இனிமேல் வந்து நிறுத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் சொல்கிறோம், நூறு நாள் வேலையை, நகர்ப்புற இல்லை. அப்போ அது மாதிரியான திட்டங்கள் வந்து கம் தவிர்க்கப்படும். இப்போது ஒரு மகனோ மகளோ ஒரு பெற்றோரை பார்த்துக்கல அப்படின்னா ஒரு ஐம்பது அறுபது வயசு மேலே ஆனவங்களுக்கு கிராமத்தில் அது வந்து பெரிய சோர்ஸாக இருந்தது. இப்போ இந்த ஐநூற்றி ஆறு கிராம பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த வேலை வாய்ப்புன்றது நிறுத்தப்படுறதுக்கான விஷயமா இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கிராமங்களில் அந்த ஓல்டேஜ் பென்ஷன்ஸ் இது மாதிரி விஷயம் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா அது மாநகராட்சியோட நகராட்சியோட இணைஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த பெனிஃபிஷரி சிஸ்டம்ஸ் சில இடத்துல வந்து நிறுத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் டேக்ஸு, நம்ம ஒரே வீடு தான் ஒரே கடை தான் இருக்கும். இதுக்கு முன்ன கட்டின வரியும் அடுத்த வருஷத்துலேருந்து கட்டுற வரியும் பார்த்திங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்கும். இது மாதிரி பல்வேறு பாதகங்கள் இருக்குது. ஒரு சிலர் அதாவது கொஞ்சம் படித்தவங்களுக்கோ இல்லை ஒரு தொழிலில் இருக்கிறவங்களுக்கோ நகராட்சியோடு இணைக்கிறது, முக்கியமாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கோ இல்லை ஸ்கூல் எஜுகேஷ்னல் பிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கோ இல்லைனா மருத்துவம் சார்ந்த மெடிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கோ பார்த்திங்கன்னா இது மாதிரியான வாய்ப்புகள் வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதை தாண்டி சில ஸ்கீம்ஸும் நகராட்சி துறையின் கீழே நமக்கு வந்து மகளிர் திட்டம் இந்த மாதிரி வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அப்போது இது மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது முக்கியமாக இருக்குது. இதுக்கெல்லாம் மேஜர் காரணம் ஒரு பஞ்சாயத்து தலைவர் ஒரு கட்சியை சார்ந்த, அதாவது மக்களை சார்ந்து இல்லாமல் கட்சியை சார்ந்து இருந்தார் அப்படின்னா அது பணத்தின் வாயிலாகவோ எப்படியோ வந்து அந்த பஞ்சாயத்துகளை வந்து மக்களுடைய அதிகாரத்தை பறித்து அது அதிகார குவியலாக நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைக்கி நிறைய இருந்துகிட்ருக்கு. அப்போ இங்கே ஒரு நல்ல தலைவரை விட நல்ல மக்கள் உருவாக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. மேலும் இதில் என்னென்ன சாதகம் பாதகம் இருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சிக்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம். மகிழ்ச்சி, நன்றி.